தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சாட்சாத் இந்த தாயாருடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கு. ரங்கநாயகி அம்மன் வழிபாடு பரிபூர்ணமா இருக்கு. சந்திரன் கேது பாக்யஸ்தானத்துல சேரும் பொழுது, பாக்கியம் என்றால் லக்கு, பாக்கியம் என்றால் தெய்வ அனுகிரகம், பாக்கியம் என்றால் முன்னோர்கள் அனுகிரகம். சந்திரன் கேது சேரும்போது சாட்சாத் உங்க பாட்டி தாத்தாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கு. அதனால பொதுவாக எந்த காரியத்திலையுமே தடையே இருக்காது. தங்கு தடையின்றி ஒரு காரியம் நடக்கிற மாதிரி சிம்பிள். சென்னை டு விசாகப்பட்டினம் ஹைவே இருக்கிற மாதிரி அப்படியே பளேர்னு தெரியும். எந்த ஒரு தடையும் இருக்காது. வண்டி எடுத்தா 9 மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாங்கிற மாதிரி கிளியராக இருக்கும். பாதையில் தடை இல்லைனாவே பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும்னு அர்த்தம். கவலைகள் இல்லைன்னு அர்த்தம். ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. அந்த மனசுக்கு அந்த எண்ணங்கள் தோணணும். நல்ல எண்ணங்கள் மட்டுமே வந்தால் போதுமே, அதான் பாசிட்டிவிட்டி. இன்றைய நாள் அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்கக்கூடிய அபாரமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான வழிபாடுகள் அம்பாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.